Hello friends, Ayyanar Thunai என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் அதிரடியான எமோஷனல் எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். சேரன் வீட்டில் இப்போ சேரன் சம்மந்தமாக யோசிச்சுக்கிட்டு எல்லாரும் அப்படியே நின்றுக்கிட்டு இருக்காங்க. அங்கே கார்த்திகாவுக்கு கல்யாண ஏற்பாடெலாம் நடந்து அவங்க வீட்டில் பாட்டெல்லாம் பாடிக்கிட்டு இருக்கு. இப்போ சேரன் வீட்டில் பார்த்தோம் அப்படின்னா சேரன் அண்ணனை இன்னும் காணா, உண்மையிலுமே இது நினச்சி ரொம்பவுமே கவலைப்பட்டுக்கிட்டு இருப்பாரு அப்படிங்கிற மாதிரி இவங்க வீட்டில் எல்லாரும் இவங்க கவலைப்படுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் நம்ம என்னங்க பண்ண முடியும், இப்போ வரைக்கும் ஒன்றும் முடிவெடுக்கவே முடியலையே, ஆனால் இதெல்லாம் கடந்து போகிறது ரொம்ப பெரிய கஷ்டம் தான் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே ரொம்பவுமே ஃபீல் பண்ணி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தோம் அப்படின்னா கார்த்திகா வீட்டில் கல்யாண ஏற்பாடு நடக்குது, சாப்பிட்டீங்களா அப்படி இப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ கார்த்திகா சாப்பிடலன்னதுமே அவங்க அம்மா இருக்காங்கல்ல கஸ்தூரி, அவங்க வந்து கார்த்திகாட்ட ஒழுங்காக சாப்பிட்ற வேலையை பாரு, உன்னை நீ கல்யாணம் பொண்ணு இப்படிலாம் மூஞ்ச வச்சுக்கிட்டு உட்காந்துருக்காத, நீ வாழ போகிற வாழ்க்கையிலே அப்புறம் நீ சந்தோஷப்படுவ, அப்போ ஏன் மூஞ்சி இப்படி இருக்குன்னு சொல்லி ஃபீல் பண்ணுற மாதிரி ஆகிடும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இங்கே அண்ணனை காணான்னு சொல்லி சேரண்ணனுக்கு பல்லவனை ஃபோன் பண்ண சொல்கிறாங்க. ஃபோன் பண்ணதுமே வீட்டுக்கு வந்துட்டேன்னு சொல்கிறாங்க. வந்துட்டு சாப்பாடுலாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு அப்படின்னா அவர் அப்படியே ஃபீலிங்லேயே வராரு. எல்லாரும் பார்த்ததுமே கண்டுபிடிச்சிட்டாங்க. உடனே பார்த்தோம் அப்படின்னாக்கா எல்லாத்துக்கும் சாப்பாடு எடுத்து சாப்பிடுங்க அப்படிங்கிறாங்க. மறுபடியும் கார்த்தியாக காட்டுறாங்க, உனக்கு சாப்பாடு எடுத்து வந்து கொடுத்துருக்கேன் சாப்பிடுன்னு சொல்லி அவங்க அம்மா கஸ்தூரி கொடுத்துட்டு போகிறாங்க. இங்கே வீட்டில் பார்த்தோம் அப்படின்னா சாப்பாடுலாம் எடுத்து வச்சு சாப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னால் யாருமே சாப்பிடாம அப்படியே நின்றுக்கிட்டு இருக்காங்க. இப்போ சேரனே எல்லாத்துக்கும் சாப்பாடுலாம் எடுத்து வச்சு அவங்க கூட கொஞ்சம் சாப்பிட்டுட்டு உடனே ரூமுக்கு போய் தலை வலிக்குது, நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி போயிடுறாரு. அப்பயே இவங்களுக்கு எல்லாத்துக்கும் புரிஞ்சு போது ரொம்பவுமே கஷ்டத்தில் கவலையில் இருக்கிறாரு அப்படின்னு. ஆனால் ரூமுக்குள்ளார போனதுக்கப்புறம் சேரன் பாவங்க அப்படியே கண் தண்ணி விட்டு கலங்கி அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. அங்கே கார்த்திகாவும் அதே மாதிரி கண் தண்ணி விட்டு ரொம்ப கலங்கி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ கல்யாண ஏற்பாடுலாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்தாலும் இவங்க அதாவது சோழன், பாண்டியன், பல்லவன், நிலா இவங்க 3 பேரும் பார்த்தோம் அப்படின்னா இது விஷயமா நம்ம என்ன பண்ண முடியும், கார்த்திகா இங்கே வரவே இல்லை, ஏற்கனவே போயிட்டு வந்து இந்த மாதிரி பிரச்சனை வந்துச்சுன்னு சொல்லிட்டு அந்த நடந்த பிரச்சனையை பற்றியும் இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. கொசு கடிக்குதுன்னு பல்லவன் சொன்னதுனால கதவை மூடுறதுக்காக நிலா அந்த பக்கத்து போகிறாங்க. இப்போ பார்த்தா அந்த பக்கத்து கார்த்திகா நிற்கிறாங்க. கார்த்திகா பார்த்தோம்னா அழுதுகிட்டே நான் வீட்டுக்குள்ளார வரலாமான்னு சொல்லி உள்ளே வராங்க. இப்போ நடேசனும் அந்த பேசுகிற சத்தம்லாம் கேட்டு அவரும் வந்துடுறாரு. இப்போ கார்த்திகா உள்ளே வந்ததுலேருந்தே அழுதுகிட்டு அந்த விஷயம்லாம் பேசுகிறாங்க, என்னால் போக முடியாது அப்படி இப்படின்னு. இப்போ இந்த அழுகுற சத்தத்தெல்லாம் கேட்டு ரூமுக்குள்ளார இருக்க சோழனும் சேரனும் எந்திரிச்சு வெளியில் வந்துடுறாரு. இப்போ பார்த்தோமே மாமா இனிமேல் நான் இங்கேருந்து போக மாட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு சேரன் மாமாட்ட தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி அவங்களாம் பேசுகிறாங்க. ஸோ ரொம்பவுமே எமோஷ்னலாக இன்றைக்கி கார்த்திகா பேசுகிறாங்க. சேரன் பாவம் ஒன்றுமே பேசாமல் ஏன் இங்கே வந்தால் என்ன இதுன்னு மட்டும்தான் கேட்குறாரு. கண் கலங்கி போய் நிற்கிறாரு. இப்போ கார்த்திகா தான் சேரனோட கையை பிடிச்சிட்டு நின்றுட்டு இருக்காங்க. அதோட பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த பக்கத்து ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா யாருமே வீட்டில் இருக்கவங்க எதுவுமே பேசல, சரி வந்துட்டாங்க இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி தான் பேசுகிறாங்க. இப்போ அதே நேரத்தில் நடேசனும் எதுவும் பேசாமல் தான் இருக்கிறார். உங்கள் வீட்டில் எதுவும் பிரச்சனை பண்ணுவாங்கன்னு ஆரம்பத்தில் கொஞ்சம் கோபமாக பேசினாலும் அதுக்கப்புறம் அப்படி அமைதியாக தான் இருந்து பேசிக்கிட்டு இருக்காரு. அதோட பார்த்தோம் அப்படின்னா கார்த்திகா சேரனோட கையை பிடிச்சிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. அடுத்த எபிசோட் சம்மந்தமாகவும் சூப்பரான ஒரு ப்ரொமோ கொடுத்துருக்காங்க. தொடர்ந்து நம்ம பேசலாம், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.